நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர காவல் நிலையத்தில் பராமரிக்கப்படும் முக்கிய வழக்கு கோப்புகளையும் பதிவேடுகளையும் ஆவணங்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், காவல் நிலையங்களுக்கு புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் காவல் நிலைய போலீசாருக்கு அறிவுரை வழங்கினர். மரங்கள் வளர்ப்பதன் அவசியம் குறித்து விளக்கும் வகையில் காவல் நிலையம் முன்புறம் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். News 21 செய்திகளுக்காக பாலமுருகன்.